Tenkasi குத்துக்கல் வலசையில் உங்கள் மனதிற்கு பிடித்த மாதிரியான வீடு இதோ. New three B H K duplex house ready for you. நிலப்பரப்பு ரெண்டு புள்ளி மூணு சென்ட், கட்டிடம் ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பது சதுரடியில், வாஸ்துக்கு ஏற்ற கிழக்கு திசை பார்த்து அமைந்த வீடு. Modern design, individual house, prime location, one spacious hall, three bedrooms, modular kitchen, stylish staircase, borewell plus drinking water facilities, full legal support, verified documents, no hidden charges. குடியிருக்கும் சூழலுடன் அமைந்த அழகான வீடு. Just one call away. Virutcham real estate உங்கள் கனவு வீடுகளுக்கான நம்பிக்கையுடைய இடம். சொந்த வீடு வாங்குவதற்கு பெர்ஃபெக்ட் டைம் இதுதான். Book your free site visit today. Virutcham real estate, நம்பிக்கையோடு சொந்த வீடு.